அரசியல்னு பத்தி பேசும்போது தமிழகத்துல அண்ணாமலையை பத்தி பேசாம இருக்க முடியாது.
முடியாது.
குறிப்பா உங்ககிட்ட அண்ணாமலையை பத்தி பேசாம இருக்கவே முடியாது. ஏன்னா அண்ணாமலையை ரொம்ப உற்று நோக்கக்கூடிய ஒருத்தர் நீங்க.
எஸ்.
அதாவது ஏப்ரல் 19 எலெக்ஷன் தமிழகத்துல முடிஞ்ச உடனேயே அடுத்த நாள்ல இருந்து பல மாநிலங்களுக்கு வந்து அவர் வந்து போயிருக்கிறார்.
அதாவது
முதல்ல சவுத் ஃபுல்லா டிராவல் பண்ணார், அதுக்கப்புறம் நார்த்து. ஸோ இந்த மாதிரியான ஒரு லீடரை வந்து நீங்க இதற்கு முன்னாடி பார்த்திருக்கீங்களா சார்? ஏன்னா எங்க போனாலும் ஒரு பெரிய வரவேற்பு இருக்கே அண்ணாமலை.
Tamil Nadu பிஜேபிக்குள்ள நான் பார்த்ததே இல்லை. அதுக்கு முன்னால மத்த வெளியில இருந்துதான் அதற்கு இணையான ஒரு லீடர்னா ஜெயலலிதாவை சொல்லுவேன். ஜெயலலிதாவை சொல்லுவேன். இவர் வந்து ஒரு பேன் இண்டியன் லீடராக எமர்ஜ் ஆகி கொண்டிருக்கிறார். ஆனா அப்படி எமர்ஜ் ஆகிறதுல எனக்கு ஒரு தனிப்பட்ட பயம் உண்டு. ஏன்னா எனக்கு Annamalai மேல ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட் உண்டு. ஒரு பிரதர் ஃபீலிங் மாதிரி, அந்த மாதிரி ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட் எப்போதுமே உண்டு, இயல்பாகவே உண்டு. இப்ப கூட நான் அப்படித்தான் பேசுறேன். அவர் பேன் இண்டியன் பர்சனாலிட்டியா அவர் டெல்லிக்கு போயிட்டார்னா Tamil Nadu என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அண்ணாமலையோட சர்வீஸ் வந்து Tamil Nadu டில் திட்டவட்டமாக தேவைப்படும். அதனால தான் வேற ஒரு தொலைக்காட்சியில இருக்கிறப்போ ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்லியிருந்தேன். ஒருவேளை இந்த தேர்தல் முடிஞ்சு அண்ணாமலைக்கு மத்தியில அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டாலும், அநேகமா கொடுக்கப்படும் போல தெரிகிறது, அப்படி கொடுக்கப்பட்டாலும் சில விதிவிலக்குகள் தரப்பட வேண்டும். அவரே வந்து மாநில தலைவராகவும் தொடர வேண்டும். அதுக்கு பொதுவாக பிஜேபியில ஒருத்தருக்கு ஒரு பதவி அப்படிங்கிறதா உண்டு. ஆனால் அதே நேரத்துல ஒரு விதிவிலக்கும் இருக்கு, ஒரு முன்னுதாரணம் இருக்கு. என்னன்னா, தெலுங்கானாவுடைய தலைவராக கிஷன் ரெட்டி கொண்டு வரப்பட்ட போது கிஷன் ரெட்டி மத்திய அமைச்சராக இருந்தார். ஒரே நேரத்துல கிஷன் ரெட்டி மத்திய அமைச்சராகவும் இருந்தார், தெலுங்கானாவுடைய மாநில தலைவராகவும் இருந்தார். சோ இந்த விதிவிலக்குக்கு ஒரு பிரசிடென்ட் செட் ஆயிருக்கு. இதை பயன்படுத்தி Annamalai மத்தியில பொறுப்புல இருக்கட்டும். ஏன்னா அவருடைய கான்ட்ரிபியூஷன் பாரதத்துக்கு தேவை. ஒரு பொட்டன்ஷியல் பர்சனுடைய கான்ட்ரிபியூஷனை லூஸ் பண்றதுங்கிறது தேசத்துக்கு நஷ்டம். அதனால அவருடைய கான்ட்ரிபியூஷன் இந்தியாவுக்கு தேவை. பட் அதே நேரத்துல தமிழகத்துல இருந்து புல் அவுட் பண்ணிடவும் கூடாது. ஏன்னா ரொம்ப பிரமாதமா ரொம்ப சின்ன லெவல்ல இருந்து நீர் ஊற்றி அப்படியே இது பண்ணி ஒரு லெவலுக்கு கொண்டு போயிருக்காரு. அதுக்கு எவ்வளவு பாடுபட்டிருக்காரு, என்ன எனர்ஜியை செலவழிச்சிருக்காரு, அதெல்லாம் பக்கத்துல இருந்து கண்ணார பார்த்தவன் நான். அதனால அவர் வந்து ஒரு மாபெரும் தலைவர், அதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. திடீர்னு எங்க இருந்தோ வந்து ஒரு 2-2.5 வருஷத்துக்குள்ள தன்னை வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் லீடராக தன்னைத்தானே செதுக்கி கொண்டவர்.
Annamalai யை பொறுத்தளவுல சிற்பமும் அவர்தான், சிற்பியும் அவர்தான். அவர் தன்னைத்தானே செதுக்கி கொண்டவர். அப்படிங்கிறப்போ அவ்வளவு பெரிய ஒரு மேஜர் லீடர், அதை வந்து தமிழகமும் இழக்கக்கூடாது. அதே நேரத்துல இந்தியா மத்திய அரசும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேணும். அவருடைய அந்த சர்வீஸ் வந்து இந்தியாவுக்கும் கிடைக்கணும். அதுக்கேற்றபடியான ஒரு நீக்குப்போக்கான ஒரு திட்டத்தை bjp அகில இந்திய தலைமை எடுக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அவங்களுக்கும் நிச்சயமா இவருடைய இது நல்லா தெரியும். வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் கிடைக்கிறது அதிசயம், இதை வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது.
நிச்சயமா நீங்க சொல்லக்கூடிய இதே கருத்து தான் பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்துல பலருக்கும் இருக்கு. அதாவது Annamalai மேல அவ்வளோ ஒரு அட்டாச்மெண்டா இருக்கிறாங்க, அவரை வந்து இழக்க விரும்பல. அதே நேரத்துல அவருடைய டேலண்ட் வந்து இந்தியா முழுக்க போகணும் அப்படின்ற ஒரு ஆசையும் இருக்கு. ஸோ எனிவே இவர்
நான் அதுக்காகத்தான் ஒரு முக்கியமான விஷயத்துல லேசா சுட்டி காட்டியிருக்கேன், பிட்ட போட்டிருக்கேன். கிஷன் ரெட்டியுடைய முன்னுதாரணம் கோட் பண்றதுக்காக. ஏன்னா அப்படி இருந்துச்சு.
கரெக்ட், அது ஒரு உதாரண, அது ஒரு நல்ல ஒரு உதாரணத்தையும் சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா,
அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அந்த தலைவர் பதவியாவும் இன்னும் 2 வருஷம் தான் இருக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் டேர்ம் 3 இயர்ஸ் முடிச்சிட்டாரு, செகண்ட் டேர்ம்ல 1 இயர் முடிச்சு இன்னும் 2 வருஷம் இருக்கு. அந்த நேரத்துல கரெக்டா சட்டசபை தேர்தலும் வருது.
bjp யில பல பேர் பல முறை தலைவர்களாக தான் இருந்திருக்காங்க. அதனால Annamalai எத்தனை முறை வேண்டுமானாலும் இருக்கலாம். இருக்கிறதுனால அது அவர் இருக்க இருக்க நன்மை தானே. அதனால அது ஒண்ணும் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, அவர் தலைவரா கொஞ்ச காலத்துக்கு தொடரணும். அதே நேரத்துல தொடருகிற போதே அவர் மத்திய அரசுல முக்கியமான இலாக்கால அவர் அமைச்சராகவும் இருக்கணும். இந்த ரெண்டும் சைமல்டேனியஸா நடக்கணும். ஒன்னை காட்டி ஒன்று மறுக்கப்படக்கூடாது, அவ்வளவுதான்.
நீங்க வந்து Annamalai வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் அப்படின்னு சொன்னீங்க. நிச்சயமா அவர் இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு கரிஸ்மேட்டிக் லீடரா இருந்தவங்களை பத்தி பேச ஆரம்பிக்கிறார்.
எஸ்.
ஸோ bjp வந்து தமிழகத்துல அடுத்த லெவலுக்கு போறதுக்கு முன்னாள் முதல்வர் டாக்டர் எம்ஜிஆர், முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பெயரை வந்து பயன்படுத்த வேண்டிய நிர்பந்தம் இருக்கா?
நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் இந்த இடத்துல. 2021 22 நிர்மலா சீதாராமன் லீ மெரிடியன் ஹோட்டல்ல ஒரு முக்கியமான மீட்டிங் அட்டன் பண்ணாங்க. அது வந்து என்னன்னா சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் மீட்டிங். அதுக்கு நானும் அழைக்கப்பட்டிருந்தேன். அப்போ சில பேர்லாம் பேச கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நான் முதல் தடவையா நான் சொன்னது, ஜெயலலிதா வந்து கரசேவைக்காக குரல் கொடுத்தவர். டெல்லியில நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் மீட்டிங்க்கு முதல்வருங்கிற முறையில வந்து விட்டு வெளியில வர்றப்ப நிருபர்கள் கேட்கறாங்க, என்ன அயோத்தியில ராமர் கோயில் கட்ட போறாங்களாமே? உடனே அதுக்கு ஜெயலலிதா சொன்ன பதில், அயோத்தியில ராமருக்கு கோயில் கட்டலைன்னா வேற எங்க கட்டுறது அப்படின்னாங்க. சேது சமுத்திரத்துக்கு எதிராக அவங்க வந்து கேஸ் போட்டவங்க, மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தவர். அதனால இந்த திராவிட இயக்க பாரம்பரியத்தில் வந்த ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவவாதி.
இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த தேசியவாதி. எம்ஜிஆரால உருவாக்கப்பட்ட அதிமுகவுடைய அந்த சட்டங்களை பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டாவது பைலாவை படிச்சீங்கன்னா முழுக்க தேசியம் தான் இருக்கும். இந்திய ஒருமைப்பாடு, இந்திய இறையாண்மை, இதைத்தான் பேசியிருப்பார். அதை வந்து ஏடிஎம்கேயோட சட்டங்கிறத மறைச்சிட்டு படிச்சீங்கன்னா பிஜேபியுடைய சட்டம் மாதிரி இருக்கும். ரெண்டாவது பைலா நான் சொல்றேன். அப்போ இதெல்லாம் சொல்லிட்டு, அதனால எப்படி இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை ஃபார்வர்ட் பிளாக்னுடைய லீடர் நம்ம பார்க்கறதுல அனைவருக்கும் பொதுவாகத்தானே பார்க்கிறோம். அதே போல இவர்கள் இரண்டு பேரும் அனைவருக்கும் உரியவர்கள். அதனால எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்களை நாம வந்து bjp மேடையிலேயே வைக்க வேண்டும், அவர்களுடைய பிறந்த நாளை bjp கொண்டாட வேண்டும், இனி எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் bjp கையில் எடுக்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த நிறுவனம் நல்ல வரவேற்பு இருந்தது. அப்ப மேடையில Annamalai, எல் முருகன் எல்லாரும் இருந்தாங்க. அந்த நம்ம நண்பர்கள் Sriram Seshadri, JVC Sreeram, major Madankumar எல்லாருமே இருந்தாங்க. அத்தனை பேருக்கு முன்னால் தான் நான் சொன்னேன். அப்போ நிர்மலா சீதாராமன் நல்ல ஆலோசனை, அதுக்கு சரியான சந்தர்ப்பம் வர்றப்ப பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இது பற்றிய சிந்தனைகளை பகிர்ந்து கொண்டவன் நான். இன்னைக்கு இந்த சிந்தனைக்கு ஒரு நடைமுறையில ஒரு வடிவம் கிடைச்சிருக்கு, ஒரு உருவம் கிடைக்குதுன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம ஏதோ ஒண்ணு என்னைக்கோ சொன்னோம், இன்னைக்கு ஏதோ ஒரு ஷேப்ல அந்த விஷயம் வந்து நடைமுறைக்கு வரப்போகுது போல இருக்குங்கிறப்ப நமக்கு மகிழ்ச்சியா இருக்கும். அண்ணாதுரை அடிக்கடி சொல்லுவாரு, ஊதுற சங்க ஊதி வைப்போம், விடியிறப்ப விடியட்டும் அப்படின்னு. வைஷ்ணவத்துல ஒரு வார்த்தை உண்டு, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கமா நகருளானே. அதனால நான் அப்போதே சொல்லி வச்சது, அதுக்கு ஏதோ ஒரு விதமா இன்னைக்கு வந்து அதுக்கு ஒரு செயல் வடிவம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. சரியான ட்ராக் பார்க்கலாம்.